சந்தோஷமுன மனராதா. எங்கள் அம்மா கிட்ட நிறைய அடி வாங்கியிருக்கேன்.
டமால் டிமில் டமால் டிமில். ஆ ஆ
அப்பா கிட்ட அடி வாங்கலை. அந்த பக்கத்துல இந்த பக்கத்துக்கு நடப்பேன். அப்புறம் பல்ட்டி எல்லாம் அடுப்பேன், இதெல்லாம் போடுவேன். இப்படி போட்டு பின்னாலே கீழே கர்ச்சீஃபோ ரூபாயோ இருந்தால் வாயில் எடுக்கிறது.
Welcome to Manathodu Mano. அம்மா, இது வந்து எங்களுடைய பூர்வ ஜென்ம சுக்ருதம். நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பித்ததற்கு முதல்ல உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த லட்சக்கணக்கான இசை ரசிகர்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கார்கள். அம்மா உடைய இசை பயணத்தை பற்றி இன்ஸ்பிரேஷன் இதெல்லாம் நான் பேசுறதுக்கு தகுதியே இல்லை, வயசும் பத்தாது.
சரி, இப்போது
ஆமாம்
மனோவுடைய மனதோடு என் மனம் பேசணுமா?
ஆமாம், மனதோடு மனம் விட்டு mano கிட்ட, பிள்ளை mano கிட்ட.
மனதோடு மனம், mano மனதோட என் மனம் பேசணும்.
ஆமாம், janaki amma வந்து அப்பாவோட செல்லமா அம்மாவோட செல்லமா? சின்ன வயசில் எப்படி உங்களை என்கரேஜ் பண்ணாங்க? குறும்புத்தனம் கம்மியாக ஜாஸ்தியாக அம்மாக்கு?
ரெண்டு பேருக்கும் செல்லம்தான்.
ஆ,
ஆனால் எங்கள் அம்மா கிட்ட நிறைய அடி வாங்கியிருக்கேன்.
டமால் டிமில் டமால் டிமில். ஆ ஆ, என்ன செல்லம்.
அப்பா கிட்ட அடி வாங்கலை. ரொம்ப செல்லம்.
அவர் தான் ஏதாவது பாடுவாரம்மா அப்பா?
சின்ன வயசே பை பர்த்து நான் பிறந்ததுலேருந்து, எனக்கு அறியாத வயசுலேருந்தே நான் அது அப்படி பாட்டுன்றது வந்தது.
நீங்கள் சைல்டு ப்ராடஜி பாடிட்டு இருந்தீங்க. அப்பா பாடுவாரா?
அப்பா பிரமாதமாக பாடுவார். ஆனால் கிளாசிக்கல் தெரியாது, அம்மாவுக்கும் தெரியாது. அம்மா ரொம்ப நல்லா பாடுவாங்க. பெருக்காயெல்லாம் சங்கத்தியெல்லாம் ரொம்ப நல்லா பாடுவாங்க. அது எப்படி ராகங்கள் எல்லாம் கரெக்டாக பாடுவாரான்னா ஒன்றும் தெரியாது.
ஆ, அது விவரமும் தெரிஞ்சுக்க.
அது கிஃப்ட்டு தான் அவங்களுக்கு.
ஆமாம், அதுதான் வந்தது உங்களுக்கு.
அதுவும் இல்லாமல் அவர் பெரிய வித்வான், சான்ஸ்கிரிட்டில்.
ஓஹோ.
எங்கள் அப்பா பெரிய வித்வான் அவர்.
ம். எந்த வயசில் நீங்கள் பாடல் அம்மா பாட்டு பாட ஆரம்பிச்சிங்களா, அப்பா சொல்லி கொடுத்தது?
அது சின்ன வயசுலேயே, எனக்கு தெரியாத வயசுலேயே, எனக்கு 3-4 வயசு இருக்கும்போது நாங்கள் வந்து, நான் பிறந்தது ஆக்சுவலாக பல்லப்பட்லான்னுட்டு குண்டூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு சின்ன கிராமம்.
ஆமாம். ம்.
அங்கேருந்து நாங்கள் 2 மாட்டு வண்டியில், ரெட்டை மாட்டு வண்டி, அதில் தான் போய் சினிமா பார்க்கணும்.
ஆமாம்.
அங்கே டென்ட்டு
10 கிலோமீட்டரா 20?
தியேட்டரில் பாலநாகமா சினிமா வந்தது. இந்த மாட்டு வண்டியில் போகும்போது ஒரு ஆள் முன்னாடி ஓடணும், இல்லைன்னா இந்த மாடு ஓடாது.
ஆமாம் ஆமாம். அவரை பார்த்து இது ஓடிட்டு இருக்கோம்.
ஒரு ஆள் முன்னாடி ஓடிண்டே இருந்தால் இந்த வண்டி ஓடும்.
ஆ.
நாங்கள் பசங்க, நானும் எங்கள் அக்கா ராதா பின்னாலே ஓடுவோம்.
ம். எது மாட்டு வண்டிக்கு பின்னால்?
பின்னாலே நாங்கள் ஓடுவோம் ஜாலியாக.
ஆ
அங்கே மரம் எல்லாம் இருக்கும், மாமரம், புளியங்க மரம் எல்லாம், காயெல்லாம் பறிச்சுக்கிட்டு அப்படி போய் ஜாலியாக போய், அந்த ஊருக்கு ரொம்ப தூரம் தான் அது, கொஞ்சம் சில கிலோமீட்டர்ஸ் என்னமோ தெரியாது.
ஆ ஆ, அந்த காவல்காரன் பார்த்தா ஆ
அங்கே போய் அந்த சினிமா டென்ட்டில் உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஒரு வாட்டி பார்த்தா போகிறோம், அந்த பாட்டெல்லாம் எனக்கு வரும்.
சினிமா பாலநாகம்மா. ஆ, ஞாபகம் வந்துடும்.
ம்.
அதில் மாயல மராட்டி கிட்டே காண்ட்ல சங்கு வைஃப் போல அந்த புஷ்பவல்லி, ரேகா இல்லை ஃபேமஸ் ஹிந்தி ஸ்டார் ரேகாவுடைய அம்மா புஷ்பவல்லி, அந்த அம்மா நடித்தாங்க.
பெரிய பெரிய கொடுப்பனம்மா. ம் ம் ஆமாம். ஆக்ட் ஆ ஆ புஷ்பவல்லி அவர்கள். ம்.
பாலநாகம்மாவை வந்து காஞ்சனமாலா, என்ன அழகு காஞ்சனமாலா, அந்த கண்ணே போகிறோம், எவ்வளோ அழகாக இருப்பாங்க.
ஆஹா. ஆமாம்.
அது அவங்க பாட்டு ஒன்று இவங்க பாட்டு ஒன்று நான் பாடுவேன். அது காஞ்சன புஷ்பவல்லி பாட்டு வந்து சந்தோஷமுன மனராதா சந்தோஷமுன மனராதா அந்தனிதே அந்தினதே ஆத்மீயம் பணி சந்தோஷமுன மனராதா.
என்னென்ன பாட்டுமா அது? ம்
கிடைச்சதே நமக்கு ஆனந்தம் என்று நினச்சி சந்தோஷமாக இருக்கக்கூடாதா?
ம்
ஏன் அந்த பாலநாகம்மாவை கொண்டு வந்து டபுள் மீனிங்கிலே பாடும் இந்த அம்மா.
அப்படின்னு ஒரு ஓஹோஹோ. ஆ ம் ஆ
இந்த பாட்டு ஒன்று, பாலநாகம்மா பாட்டு ஒன்று. அந்த மகனை இவன் பிடிச்சிட்டு மகனு இந்த அம்மாக்காக எங்கெங்கேயோ போய் இவனை மாயல மராட்டி உயிர் கொண்டு வர்றதுக்கு எங்கேயோ போவான்.
ஆமாம்மா.
அந்த பையனை நினச்சி ஏங்கிண்டே பாடுவான்.
கிளிக்கிட்ட. ஆ
தனயோனி கதியேமோ ஆனா தனயோனி கதியேமோ கனுட்டேகானே கானராடாயே தனயோனி கதியேமோ. இந்த மாதிரி அழுது அப்போ நான் அழுது பாடுவேன்.
சின்ன வயசில்
அப்போ இந்த மாதிரி அழுது எல்லாம் பாடுவேன் எக்ஸ்பிரஷனோட.
உடனே அப்பா ஓடி வந்து அழாதம்மா அழாதம்மா வருமா?
ஆனால் எனக்கு கண்ணில் தண்ணி வரும்.
என் படம் பார்த்ததுனால.
இல்லை, அதை அந்த பாட்டு பாடும்போதெல்லாம் கண்ணில் தண்ணி வரும்.
ஆ
எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க எல்லோரும் வந்து அந்த பாட்டை நான் பாட சொல்கிறது, ஏன்னா கண்ணில் தண்ணி வரும், அழுது பாடுவேன் எக்ஸ்பிரஷனோடன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஜாலி வந்து பாட சொல்லுவாங்க.
குழந்தை. ஆ அதான் இன்வால்மெண்ட்டு.
எத்தனை ரசிகர்கள் எனக்கு அப்போ.
ஆமாம்மா, ஊர்லேயே சார் அக்கம் பக்கம் எல்லாம்.
சரி, அது அப்படி இருக்க எங்கள் ஊருக்கு சர்க்கஸ் வந்தது, சிறுசிள்ளலை தாராபி கிராண்ட் சர்க்கஸ்.
ம் ஆ தாராபி கிராண்ட் சர்க்கஸ்.
அந்த சர்க்கஸுக்கு பார்க்குறதுக்கு போய் அதெல்லாம் சர்க்கஸ் எல்லாம் நான் பண்ணுவேன்.
அந்த ஒரு நடந்து போவாங்க கயிறு கட்டிட்டு.
அதை ஒரு கயிறு கட்டி இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கத்துக்கு கயிறு கட்டி அந்த கயிறு மேலே நடக்கிறது, ஒரு குச்சி கையில் பிடிச்சிக்கிறது, சின்ன குச்சி பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கத்துக்கு நடக்க, அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கத்துக்கு நடப்பேன்.
ஆமாம். ஐயோ. ஆ
அப்புறம் பல்ட்டியெல்லாம் அடுப்பேன், இதெல்லாம் போடுவேன். இப்படி போட்டு பின்னாலே கீழே கர்ச்சீஃபோ ரூபாயோ இருந்தால் வாயில் எடுக்கிறது.
ஆ ஓஹோ.
இது மாதிரி எல்லாம் பெரிய பெரிய சர்க்கஸ் எல்லாம் பண்ணுவேன். அப்போ
வீட்டில் என்கரேஜ் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி ரோட்லேயே பண்ணுவேன்.
ஆ.
எங்கள் ரோட்லேயே.
அக்கா பயப்படுவாங்க, அக்கா செய்ய மாட்டாங்க.
அக்கா செய்ய மாட்டா, சர்க்கஸ் எல்லாம் நான் தான். பாட்டு நல்லா பாடுவேன் எங்கள் அக்கா.
ஆ.
நாங்கள் ராஜமன்றிக்கு வந்தோம். ராஜமன்றி என்ன தெரியல,
ஆமாம்மா, ஈஸ்ட் கோதாவரி.
ஆந்திராவில்.
ஈஸ்ட் கோதாவரி.
அங்கே வரும்போது எனக்கு ஒரு 8 வயசு அப்படி இருக்கும். 8 வயசு, 8, 10 அந்த நடுவில்.
இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆயாச்சு. ஆ.
எங்கள் அம்மாவுக்கு நான் நல்லா பாடணும், கிளாசிக்கல் கற்றுக்கணும்னு ஒரு ஆசை.
ஆ ஓஹோ.
ஆனால் எனக்கு கிளாசிக்கல் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை.
சின்ன வயசுலேருந்து.
சின்ன வயசில் இந்த சங்கீதம் கற்றுக்கணும்னு என்னமோ தெரியல, எனக்கு இஷ்டம் இல்லை.
ம்.
எங்கள் அம்மா அடித்து கிடிச்சு கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி பாட்டெல்லாம் பாடுவேன். அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கேட்டு பாடுவேன்.
ஆமாம்.
Records Lata Mangeshkar records, Mohammed Rafi records எல்லாம் கேட்பேன். அந்த சாங்ஸ் எல்லாம் பாடுவேன்.
அதில் ஏதாவது ஒரு ரெண்டு.
அப்போது நகீனான்னு ஒரு படம் வந்தது.
ஆமாம்
தூனே ஹாய் மேரே ஜக்மே ஜிகர் கோ சூ லியா தூனே ஹாய் மேரே ஜக்மே ஜிகர் கோ சூ லியா. இந்த பாட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எனக்கு ரொம்ப இஷ்டம். லதா மங்கேஷ்கர் சாங்ஸ் எல்லாம் அப்போ ரொம்ப இஷ்டமாக பாடிட்டே இருப்பேன்.
ஆமாம்
அந்த நாகின் படம், அந்த சாங்ஸ் எல்லாம்.
ஆமாம்.
அப்போது மேரா தில் யே புகாரே ஆஜா மேரே கம் கே சஹாரே ஆஜா பீகா பீகா ஹே, இந்த பாட்டு இதெல்லாம் நான் அப்போது அந்த வயசில் இன்னும் என்னென்னமோ பாட்டு, பழைய சாங்ஸு.
ஆ. ஆஹா. ம்.
அப்படி லதா மங்கேஷ்கர் சாங்ஸ் கேட்கும்போது எனக்கு என்னமோ உருகி மனசில் ஒரு மாதிரி அழுக வரும்.
ரஃபி. அந்த எக்ஸ்பிரஷன், அதெல்லாம் பார்க்க.
அந்த மாடுலேஷன்ஸ், அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
ஏன்னா எனக்கு கடவுள் அந்த மாடுலேஷன் எக்ஸ்பிரஷனை பை பர்த்து கொடுத்தாச்சு. அதை பற்றி புரிஞ்சிக்கிற சக்தி எனக்கு சின்ன வயசுலேயே இருக்குது.
எஸ், கிரேட்.
அதனால எனக்கு அந்த மாதிரி பாடுறது ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்
மெலோடியஸ் வாய்ஸு, அந்த சங்கதி இதெல்லாம் பாடும்போது மாடுலேஷன்ஸோட ரொம்ப ரசிப்பேன் நான்.
ஆமாம்.
அந்த காய்கறிக்கே அதுக்கு இதுக்கு எங்கள் அம்மா என்ன துரத்துவா.
ஆ.
மார்க்கெட்டு போய் வரும்போது சீக்கிரம் வீட்டுக்கு வரமாட்டேன்.
அங்கே இங்கே சுற்றிட்டு.
வழியில் ஹோட்டல்லேருந்து அங்கேருந்து இங்கேருந்து இந்த பாட்டு கேட்கும் லதா சாங்ஸு.
ம் ம்.
வழியில் நின்றுடுவேன். நின்று சாங்ஸ் எல்லாம் கேட்டு அடுத்த பாட்டு என்ன வரும்னு நின்று கேட்டு மொல்லமாக வீட்டுக்கு வரைச்சா சமையல் முடிஞ்சிடும்.
ம்.
எங்கள் அம்மா கயிறு நல்லா சுற்றி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கும் வாசலில்.
ஐயோ. ஆ. வா வா வா.
படா படா நடித்தா ரத்தம் வரும், அப்படி அடிப்பா.
ஐயோ.
என்ன புத்தி இருக்கா, சமையல் ஆகி போச்சு, நீ இன்னும் என்ன பண்ணுறேன், எங்கே போனேன் இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லி நல்லா அடிப்பா.
ஆ.
அப்புறம் சங்கீதம் பாட்டுக்கும் பாட சொல்லி அடிப்பா.
ம்
கிளாஸுக்கு போக சொல்லி அங்கே ஒரு பைடி சுவாமின்னு சொல்லி நாதஸ்வர வித்வான் இருக்கார் ராஜமன்றில், அவர்கிட்டே கூட்டின்னு போயிருக்கு.
ம் ம்
எங்கள் அக்காவோட நான் கூட, எங்கள் ரெண்டு அக்காவும் அவர்கிட்டே கற்றுக்கிட்டாங்க.
ம்
என்னை கூட கூட்டிகிட்டு போனால் அவர் என்னை பாட சொன்னார்.
ம்.
நான் ஏதோ இந்த மாதிரி தூணியோ ஏதோ ஹிந்தி பாட்டு பாடினேன்.
ஆ.
அவருக்கு ஆனந்தம் தாங்க முடியாமல் கண்ணில் தண்ணி வந்துடுச்சு குருவுக்கு.
ஓ.
அவர், நீ என்ன கற்றுக்க போகிறேன், உனக்கு நான் என்ன சொல்லிக் கொடுக்க போகிறேன், உனக்கு சரிகமாக தேவையில்லை.
ஆஹா.
நகுமாமும் கீர்த்தனை சொல்லிக் கொடுத்தாரு, தியாகராஜ கீர்த்தனை ஃபஸ்ட்டு டைம்.
ஃபஸ்ட்டு ஆ
அது எத்தனையோ ஒரு 5 வருஷம் 6 வரைக்கும் அந்த கீர்த்தனையே தொட மாட்டாங்க.
அது சரளீஸ்வரம் சிட்டஸ்வரம் இது எதுவுமே இல்லை.
முதல்லையே எனக்கு அந்த கீர்த்தனையே சொல்லிக் கொடுத்தார். அப்புறம் நீ கேட்டுட்டே இரு, நீ ஒன்றும் கற்றுக்க வேண்டாம், நீ எல்லாருக்கும் கற்றுக்க கொடுக்கும்போது என்னை கேட்க சொல்லுவார், நான் கேட்டுட்டே இருப்பேன்.
ஆமாம். ம்.
அது பாடுன்னா நான் பாடிடுவேன். அந்த மாதிரி கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு இது. எனக்கு என்ன பெருமை ஒன்றும் கிடையாது, எனக்கு ஒன்றுமே தெரியாது.
சைல்டு ப்ராடஜி எவ்வளவோ வெற்றிகள்.
அப்புறம் அங்கெல்லாம் ஒரு டான்ஸ் ட்ரூப்பு, பரதநாட்டியம் ட்ரூப் இருந்தது, ஸ்ரீனிவாசராவன்னு சொல்லி கந்தர்வ நாட்டிய பிருந்தம்.
ம் ம் ம். ஓகே.
அதில் என்னை எங்கள் அம்மா கிட்டே வந்து கேட்டாங்க, உங்கள் பொண்ணு ஏன்னா நான் கச்சேரி எல்லாம் பாடுவேன். எப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இங்கே ராயலசீமா ஃபேமின் வந்தது, அதுக்கு ப்ரோக்ராம்ஸ் பண்ணி பைசா அனுப்புவாங்க.
ஆ. ஓஹோ. ஓ.
அது லேடி சிங்கர் என்னை எடுத்துக்கிட்டாங்க.
<laughs>
அது டான்ஸ் ப்ரோக்ராமில் நான் பாடுவேன்.
அதுவும் நட்டுவாங்க மாதிரி.
நட்டுவாங்க இன்னொருத்தர் பண்ணுவார்.
ஓஹோ.
பாடல் இருக்கும் இல்லை, நடனம் ஆடினார், இதெல்லாம் சாங்ஸ் இருக்கும், அதெல்லாம் பாடுவேன்.
ஆமாம்மா ஆமாம்மா. கிளாசிக்கல் பேஸ்டு எல்லாம்.
ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கும் அந்த டான்ஸு.
ம்.
அவர் ஆடினா நிஜமாக சிவன் அண்ணா சிவன் தான், வேறு எங்கேயுமே ஈஸ்வரன் எப்படி இருக்காருன்னு நம்ம பார்க்கவே வேண்டாம். அப்புறம் ருக்மிணின்னு ஒரு பொண்ணு அவரோட டான்ஸ் பண்ணுவாள், பார்வதி பரமேஸ்வரர் போலேயே இருப்பாங்க.
அவ்வளோ அழகாக பண்ணுவாங்க. ஆஹா.
அது நான் பாடுவேன் அவங்கள டான்ஸுக்கு.
ப்ரோக்ராம். ஆ.
நடு நடுவில் கேப்லேயே ஹிந்தி சாங்ஸ், லதா மங்கேஷ்கர் சாங்ஸு ஜனங்கோ ரசிப்பாங்க.
ஜனங்களுக்கு இது.
அந்த மாதிரி சின்ன வயசு அந்த மாதிரி நடந்தது ப்ரோக்ராம்ஸு அது இதுன்னு சொல்லி.
ஆ.